kovai மாவட்டம் பேரூரில் செல்வநிலை சான்றிதழ் வழங்க ஐம்பதாயிரம் லஞ்சம் வாங்கியதாக தாசில்தார் ரமேஷ்குமார் மற்றும் கிராம உதவியாளர் சரவணன் ஆகியோர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். லியான்சன் நிறுவனத்தின் பழனிசாமி என்பவர் செல்வநிலை சான்றிதழுக்காக கடந்த ஜூன் பத்தொன்பது அன்று kovai Perur taluka தாசில்தாரிடம் விண்ணப்பித்திருந்தார். சான்றிதழ் நிலை குறித்து தெளிவுபடுத்த நிறுவன மேலாளர் ரஞ்சித்குமார் தாசில்தாரை சந்தித்தார். இந்த சந்திப்பில் சான்றிதழ் வழங்க ஐம்பதாயிரம் லஞ்சம் தர வேண்டும் என தாசில்தார் ரமேஷ்குமார் கேட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு தேதிகளிலும் அவர் அழைத்து ஜூலை இருபத்தி ஐந்து அன்று பணம் தருமாறு கூறினார். லஞ்சம் வழங்க விருப்பமில்லாத ரஞ்சித்குமார் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்துள்ளார். திட்டமிட்டு நடவடிக்கை எடுத்த அதிகாரிகள் ரஞ்சித்குமாரை அனுப்பி பணம் கொடுப்பதை ஏற்பாடு செய்தனர். பணம் வழங்கும் போது ரமேஷ்குமார் கிராம உதவியாளர் சரவணனிடம் பணத்தை கொடுக்க சொன்னதாக தெரிகிறது. சரவணன் பணத்தை வாங்கி தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்தபோது அதிகாரிகள் அவரை மடக்கி பிடித்து பினாப்தலின் சோதனையில் பணம் இருப்பது உறுதி செய்தனர். இதனையடுத்து ரமேஷ்குமாரும் சரவணனும் கைது செய்யப்பட்டனர்.